ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பூணூல் நோம்பிக்கு நம்ம தீபி செஞ்சிருக்கிற ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா அப்பளம், இது பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம், இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல், இதை பார்த்தீங்கன்னா இது என்ன பொரியல், இது என்ன பொரியல் தீபி?
அது அப்பள குழம்பு.
குழம்பா? அட பாவி, இது அப்பளம் குழம்பா? பொரியல் நினைச்சிட்டேன், சாரி. இது அப்பளம் குழம்பாமா?
அது குழம்பு.
ஸோ இது பார்த்து இது என்ன சட்னி?
ஏ, அது பருப்பு குழம்பு.
பருப்பு குழம்பு. இது சோறு, சோறு வேணா சோறு மாதிரியே இருக்குது, இலையெல்லாம் இலை மாதிரியே இருக்குது. ஓகே ஓகே சூப்பர் தீபி, இதை சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஐட்டத்தெல்லாம் வந்து நம்ம இலையில வச்சாச்சு. இலையில வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயாசம் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு, அப்புறம் ரசம் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்குது. ஸோ இதோ அந்த ரசம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தீபி சாப்பிட உக்காந்தாச்சு, நானும் சாப்பிட உக்காந்தாச்சு. ஹாய், ஹாப்பி பூணூல் நோம்பி. வாங்க இதெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் சாப்பிட்டு பண்ணிடு. சட்னி, சி சாம்பார், ம் சூப்பர். இப்போ நாம அப்பள புளிக்குழம்பு டேஸ்ட் பண்ண போறோம். இது அப்பள புளிக்குழம்பு.
ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்கேன்.
கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கு. நான் நிறைய குழம்பு இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பு இருக்குது. குழம்பு சூப்பர். இப்போ நம்ம அரிசி பருப்பு சாதத்தை பார்க்க போறோம். இதோ அரிசி பருப்பு சாதம். அடுத்தது பீட்ரூட் பொரியல், அற்புதம். நெக்ஸ்ட் இன்னும் நம்ம ஃபினிஷிங் ரசம் கடைசியாக போய்க்கிறேன், அது வீடியோவில் வராது. பாயசத்துக்கு போயிருவோம். பாயாசங்களா முந்திரி போட்டிருக்கேன்.
இருக்கு பாஸ்.
ம் அருமை. இப்போ இன்னைக்கு தீபி அறுசுவை உணவும் அருமையாக சமைத்து கொடுத்த தீபிக்கு நன்றிகள் பல கோடி சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. பிடிக்கலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கமெண்ட்ல வந்து இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கேன். Okay, bye.
பாய்.